என் செல்ல குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகமலரப் போகின்றாய். உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய ஒரு செய்தி உன்னை தேடி வரப் போகின்றது. உன் தாயானவள் என்னுடைய வாக்கு நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ எப்பொழுதும் மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது உன் முன்னால் வந்திருக்கிறேன். அப்ப எந்த சந்தோஷத்தை உன் வாழ்க்கையாக அம்மா மாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக இன்றே தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்து விடாது. இந்த தாயானவளே முன்னின்று உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனானால் நிச்சயமாக இந்த சந்தோஷத்தை என் பிள்ளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கான வாழ்க்கையையும் நீ விரும்பிய சந்தோஷத்தையும் உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி இதுவரையிலும் நீ குழம்பி தவித்தது எல்லாம் போதும். இனி உன்னை தேடி நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுக்கும், உனக்கான நல்ல திருப்பத்தை உருவாக்கி தரும். நீ எந்த இடத்திலும் எதையும் இழந்துவிட முடியாதபடிக்கு உனக்கான பேரதிசய நிகழ்வுகள் எல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும். இழந்து விட்டதாக எண்ணி நீ வருத்தம் கொண்ட ஒரு விஷயம் மீண்டும் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிக பெரியதொரு வெற்றியையும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கத்தான் போகின்றது. உன் சந்தோஷம் எதில் அடங்கி இருக்கிறது என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த மனநிறைவையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீயே விட்டுவிட்டாலும் சரி, நீயே மறந்து விட்டாலும் சரி, உன் தாயானவள் ஒரு பொழுதும் அதை மறக்க மாட்டேன். உன் தாயானவள் ஒரு பொழுதும் அதிலிருந்து உன்னை நான் விட்டுவிட மாட்டேன். என்ன நடந்தது என்று எண்ணி நீ ஏக்கம் கொண்டு தவித்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இப்பொழுது எல்லாம் என் குழந்தையின் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்கப் போகின்றது என்கின்ற வார்த்தையை அம்மா அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் இதில் இருக்கின்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
இதில் இருக்கின்ற சில உண்மைகளை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. எதையுமே காரணமில்லாமல் உன்னிடத்தில் சொல்வதும் இல்லை, தேவையில்லாமல் உன் முன்னால் கொண்டு வந்து சேர்ப்பதும் இல்லை. அத்தனைக்குமான விஷயங்கள் உன்னை வந்து சேரும் நேரம் இனி உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை நீ உணர்கின்ற நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர கொடுக்க வந்துவிட்டது. எந்த இடத்தில் நாம் இந்த வாழ்க்கையை கைவிட்டோமோ அந்த இடத்தில் இந்த வாழ்க்கை நமக்கானதாக மாற்றப் போகின்றது. என் குழந்தையே, சந்தோஷம் என்பது எங்கே என்று தேடித் தெரியாமல் அது உனக்குள்தான் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்கு நிச்சயமாக அத்தனை விஷயங்களையும் மனமகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த வாழ்க்கை சரியாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அம்மா உன்னிடத்தில் சில நேரங்களில் சில விஷயங்களை சொல்லும் பொழுது சில கேள்விகள் உன் வாழ்க்கைக்குள் இருந்து கொண்டே உன்னை போட்டு பாடாய்படுத்தும். இந்த கேள்விகளுக்கு பதிலை யாரிடத்தில் சென்று தேடுவது என்று உனக்கு தெரியாது. ஏனென்றால் நமக்கு இதுவரையிலுமே யாருமே சரியான பதிலை கொடுத்ததில்லை அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனியும் யார் தந்துவிடப் போகிறார்கள் நம்முடைய சந்தேகத்திற்கான பதிலை என்று சொல்லி என் குழந்தை பல விஷயங்களை யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் நீயும் முடித்து விட்டாய். இனிமேல் என்ன நடக்கும், நம் வாழ்க்கை என்னவாகும் என்பதனை விட என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்பதனை என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டாய். முன்பெல்லாம் எதற்கெடுத்தாலும் சண்டையிட்டு கொண்டிருந்த என் குழந்தை இப்பொழுது எதுவானாலும் சரி அல்லது தவறு என்கின்ற இந்த இரண்டு வார்த்தையை தவிர நீ பெரிதாக எதையும் பயன்படுத்துவதில்லை. இந்த இரண்டு விஷயங்களை தவிர வேறு எந்த ஒரு விஷயங்களையும் நீ பெரிதாக எடுத்து வருவதில்லை. ஏனென்றால் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதல் வந்துவிட்டது. எதற்காக சண்டையிட்டு, எதற்காக தேவையில்லாத நேரத்தை செலவிட்டு, நாம் எதற்காக நம் மனதை காயப்படுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் ஒவ்வொருவருக்குள்ளும் வர தொடங்கி இருக்கின்றது.
என் குழந்தையே, எப்பொழுதுமே நம் வாழ்க்கை நாம் விரும்பியதையெல்லாம் கொடுக்கவில்லையே என்று சொல்கின்ற நேரத்திற்குள் அதை அடைவதற்கு நாம் என்னென்ன முயற்சிகளை செய்கிறோம் என்று சற்று சிந்தித்து பார். அந்த விஷயங்களை எல்லாம் நம் வாழ்க்கையாக மாற்றுவதற்கு நாம் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்கிறோம் என்று சற்று நீ சிந்தித்து பார். அப்படி நீ சிந்தித்து பார்க்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உனக்கு பல நன்மைகளையும் நிச்சயமாக கொடுக்கும் அல்லவா? கைவிட்டு விடாதே தாயே, என் கடைசி நம்பிக்கை நீ மட்டும்தான் என்று நீ சொ அந்த வார்த்தை உன் தாயானவள் எனக்கு நினைவில் இருக்கின்றது. அதனால் என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக நான் உன்னை மீட்டெடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள். அம்மாவிடம் உன் நம்பிக்கையே நான் தான் என்று நீ சொல்லிவிட்ட பிறகு நான் உன்னை எப்படி விட முடியும்? என் குழந்தைக்கான இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருவேன் என்பது உன் மனதில் நீங்காமல் இருக்கட்டும். சந்தேகத்தோடு நாம் எதை பார்த்தாலுமே அது நமக்கு சந்தேகத்தை கொடுக்கும். எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எதை பார்த்தாலுமே அது எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் அதையெல்லாம் எதிர்கொள்கின்ற பக்குவம் உனக்கு வந்துவிடும். அத்தனையையும் தெரிந்து கொள்ளக்கூடிய மனநிலைக்கு நீ வந்து விட்டாயல்லவா? அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தக்கூடிய நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டதல்லவா? இனி என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதனை நீ உணர்கின்ற நேரம் இனி எப்பொழுதுமே உனக்கான நன்மைகள் ஒரு சேர உனக்கு கிடைக்கும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நல்லபடியாக தந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் அதில் உனக்கான தேவைகளை இந்த தாயானவள் நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளக்கூடிய கால நேரம் உனக்கு கைகூடி வந்து விட்டது. ஒட்டு மொத்தமான ஒரு சேர அத்தனை உண்மைகளையும் நீ கடந்து வர தொடங்கிவிட்ட பிறகு இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியமில்லை. இனி எந்த விஷயங்களுக்காகவும் இந்த வாழ்க்கையில் நீ துன்பப்பட வேண்டிய தேவை இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு நான் இருப்பது உனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் நான் தெளிவுபடுத்த தயாராகிவிட்டேன். இனி எது கொடுக்கும் இந்த வாழ்க்கை, எந்த விஷயத்தை உனக்கு கற்றுக் கொடுக்கும், அதை எப்படி நீ பின்பற்ற வேண்டும் என்பது உன்னுடைய செயல்களை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்கும்.
எத்தனையோ முறை நாம் இந்த வாழ்க்கையை வாழ எண்ணி பலவிதமான துன்பங்களுக்குள் சிக்கி மாட்டிக்கொண்டு விழித்திருக்கிறோம். இது என்ன, நமக்கு மட்டும் இப்படி நடக்கிறதே என்று சொல்லி என் குழந்தை நீ விழிபிதுங்கி நின்று கொண்டிருந்திருக்கிறாய். மற்றவர்களின் வாழ்க்கையோடு எப்பொழுதும் உன் வாழ்க்கையை நீ ஒப்பிட்டு பார்த்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது எப்பொழுது நீ ஒப்பிட்டு பார்க்க தொடங்கினாயோ அப்பொழுதிலிருந்தே உன் நிம்மதி கெட்டு போய் விட்டது. கையில் கிடைத்ததை கூட வேண்டாம் என்று சொல்கின்ற நிலைக்கு நீ வந்து விட்டாய். உனக்கு கிடைக்கின்ற விஷயங்கள் கூட உன் மனதிற்கு திருப்திகரமாக அமையவில்லை. ஏனென்றால் நீ இன்னொருவர் அடைந்ததையல்லவா அடைய போராடி கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு மட்டும் நிம்மதி எங்கிருந்து கிடைக்கும்? உனக்கு இந்த நிம்மதி எங்கிருந்து உன்னை தேடி வரும்? நீ எப்பொழுது உனக்காக வாழ நினைக்கின்றாயோ, நீ எப்பொழுது இந்த வாழ்க்கையை உனக்காக வாழ ஆசைப்படுகின்றாயோ, அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக என்றோ மாறியிருக்கும். நீ விட்டு விட்டதன் பலனாக இப்பொழுது இந்த வாழ்க்கை உன்னை தேடி வந்து உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்க வேண்டித்தான் அத்தனை சோதனைகளும் உன்னை தேடி வருகின்றது. நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் என்று இனியாவது இதன் மீது உன்னுடைய கவனத்தை செலுத்த தொடங்கு. நீ எதற்காக ஆசைப்பட்டாயோ அந்த இலக்கை அடைவதற்கு முன்னேறி கொண்டே இரு. எதை பற்றியும் அதிகமாக யோசித்து கொண்டு உன் வாழ்க்கையில் மற்றவர்களைப் போல இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு அவர்களைப் போல இவர்களைப் போல என்று சொல்லி ஒரு பொழுதும் நீ இந்த வாழ்க்கையின் உனக்கான நம்பிக்கையை மட்டும் நீ விட்டு விடாதே. இனி நடத்துகின்ற வெற்றி உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை தரட்டும். நீ செய்யக்கூடிய செயல் உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் ஒப்படைக்கட்டும். எதற்காகவும் என் பிள்ளை கலங்கி நிற்க வேண்டிய தேவையில்லை. எதற்காகவும் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் எதையுமே இழந்து ஒன்றுமே இல்லை என்று சொல்கின்ற நிலை இல்லை என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, வாழ வேண்டும் என்று ஆசைப்பட வேண்டும். இந்த வாழ்க்கை எனக்கானது, நான் வாழ்ந்து காட்டுவேன் என்கின்ற மன உறுதி உனக்குள் இருக்க வேண்டும். இவை எல்லாவற்றையும் தாண்டி எப்பொழுதும் நீ முகத்தில் சந்தோஷமான எண்ணங்களோடு இருக்க வேண்டும். உன்னை பார்ப்பவர்கள் இவர்கள் ஏதோ பிரச்சனையில் இருக்கிறார்கள் என்று நினைக்கின்றபடி எல்லாம் நடந்து கொள்ளாதே. பிரச்சனைகள் இன்று வரும், நாளை போகும். ஆனால் அத்தனை விஷயங்களையும் கடந்து நிச்சயமாக உன்னுடைய சந்தோஷம் உன்னை அதிலிருந்து மீட்டெடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அத்தனை சந்தோஷங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையை நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கும். உன்னை சாதாரணமான மனநிலைக்கு அழைத்து வந்துவிடும். எதையுமே பொறுமையாக எதிர்கொள். எந்த ஒரு விஷயத்தையும் திறமையாக யோசி. நிச்சயமாக உனக்கான மாற்றங்களும் உனக்கான திருப்பங்களும் உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் உன்னை தேடி வந்து உனக்கு துன்பங்களை கொடுப்பது போல உனக்கு தோன்றினால் அந்த இடத்தில்தான் நீ யார் என்று நிரூபித்து காட்ட வேண்டும். அந்த இடத்தில்தான் நீ யார் என்று உணர்த்த வேண்டும். உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் எப்பொழுதுமே உனக்கு நான் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. நான் இருப்பதை நீயாக உணர வேண்டும். அம்மா வந்து சொல்லித்தான் அதை உன்னால் உணர முடியும் என்றால் நீ தெய்வத்தை வணங்கி எந்த பலனும் இல்லை என்பதனை புரிந்து கொள். அதனால் தெய்வம் உன்னோடுதான் இருக்கிறது என்பது எப்பொழுதும் உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்கட்டும். எதை செய்தாலும் தெய்வம் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றது. எந்த விஷயத்தையும் நாம் தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்டு தெய்வத்தின் மீது பாரத்தை போட்டுவிட்டு செய்ய தொடங்கிவிடலாம் என்று நீ நினைத்து விட்டால் அது போதும். இனிமேலும் எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். இனிமேலும் எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டாம். உன்னை நான் நல்வழிப்படுத்த வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் ஒன்றுமில்லாததாக மாற்றிவிட நான் வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ இனியும் எதற்கும் கலங்கி விடாதே. இனியும் எந்த சூழ்நிலைக்கும் நீ பதற்றமடைந்து விடாதே. நடப்பது ஒவ்வொன்றும் இனிமேல் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தட்டும், சந்தோஷப்படுத்தட்டும், பேரானந்தப்படுத்தட்டும். உனக்கே உனக்கான உண்மைகளை நிச்சயமாக எடுத்துச் சொல்லட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். அது போதும். இனிமேல் எதற்கும் கலங்காமல் நீ வாழ்ந்து விடுவாய். எந்த சூழ்நிலைக்கும் தயங்காமல் என் பிள்ளை நீ இருந்து விடுவாய். இனி உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது மட்டும்தான் உன் வாழ்க்கை என்பதனை நீ முடிவு செய்து கொள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.